வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil. நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் மண்டே நைட்டால் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன ப்ரோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க நைட்டே நான் நடந்துருச்சு. நினச்சிருந்தா நான் ஒரு 7-8 மணிக்கெலாம் ரிவ்யூ போட்டுக்கலாம். பட் நான் கொஞ்சம் வேலையில் மாட்டிக்கிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ண முடியுமா தினமும் wrestling செய்யல தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. முதலாவதாக இன்றைக்கி ரா ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா ரிங் ஜெனரல் குந்தர் தான் வராரு. குந்தரை பற்றி தெரியும். போன வாரம் பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் கூட மோதி ஏஜே ஸ்டைலை வீழ்த்தியிருப்பார். ஆனால் உண்மையிலேயே அந்த மேட்சில் வெற்றியாளர் யார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தானே. அந்த கேள்விக்குறியோடையே பார்த்தீங்கன்னா குந்தர் ஆடியன்ஸ் மத்தியில் வராரு. நான் வந்து ஜான்சனாவை டேப் அவுட் பண்ண வச்சேன், கோல்டுபர்க்கோட கெரியரை முடித்தேன், ஏஜே ஸ்டைலையும் வீழ்த்திட்டேன். இப்போது நான் ராயல் ரம்பில் பங்கேற்க போகிறேன், டேக் டீம் அண்ட் ராயல் ரம்பில் நான் இருக்க போகிறேன், வெற்றி பெற்று என்னுடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை மீண்டும் என்னுடைய கைவசம் ஆக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிங் ஜெனரல் குந்தர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துக்கு ஏஜே ஸ்டைல் வந்துட்டார். ஏஜே ஸ்டைல் வந்து சொல்லார், மக்களுக்கு தெரியும் நீ என்னென்ன பண்ண, உண்மையிலேயே நீ வந்து டேப் அவுட் பண்ண விஷயம் எல்லாமே தெரியும், நீ மற்றவங்களை டேப் அவுட் பண்ணுன்னு சொன்னியே, நீ என்னுடைய லாக்குக்கு வழி தாங்க முடியாமல் டேப் அவுட் பண்ண, அது மக்கள் எல்லாருமே பார்த்தாங்க. ஸோ எனக்கு இன்னொரு சான்ஸ் தான், நம்ம ராயல் ரம்பிளில் ஒரு ரீமேட்ச் வச்சுக்கலான்னு. அதெல்லாம் முடியாது, தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லார். எனக்கு தெரியும் நீ ஒரு கோலை பயந்தாங்கோலி, என் கூட மோத மாட்டேன்னு. ஆனால் நான் கேட்குறது எனக்கு ரீமேட்ச் முடிஞ்சால் தான் கேட்குறாரு. குந்தரும் தரமாட்டேன்னு சொல்கிறாரு. ஆனால் குந்தர் ஏஜே ஸ்டைல் வந்து நீ ஒரு கோலை வெட்டி பையன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவமாக பேசுகிறத பார்த்த குந்தர், நான் ஒத்துக்கிறேன், உனக்கும் எனக்கும் மேட்ச் இருக்குது ராயல் ரம்பிள் அப்படிங்கிறத ஒத்துக்கிறேன், ஆனால் அதில் நீ உன்னுடைய கெரியரை பணைய வைக்கணும், ஓகேவா அப்படின்னு கேட்காரு. இந்த 2026 ஏஜே ஸ்டைலோட லாஸ்ட் இயர், வருஷம் ஃபுல்லாக சண்டை போடுவார். ஆனால் உன்னுடைய கெரியரை ராயல் ரம்பிளே நீ பணைய வைக்கணும், ஓகேவா அப்படின்னு குந்தர் கேட்குறாரு. அதுக்கு பதில் ஏஜே ஸ்டைலுக்கிட்ட இல்லை, அப்படியே சாந்தமாக அமைதியாகவே இருக்கார். அதுக்கப்புறமா மேக்ஸின் டூர்பி இன்னைக்கு உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாங்கல்ல, அவங்களுக்கு கூட துணையாக பார்த்தீங்கன்னா நெட்டாலியாக்கா வராங்க. நெட்டாலியா பல நாட்களுக்கு அப்புறம் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய உடம்பெல்லாம் அப்படி மெருகேற்றி கொஞ்சம் எங்காவதே வந்திருக்கிறாங்க. அக்கான்னு சொல்லக்கூடாது, ஆண்டின்னு தான் சொல்லணும். அந்த காலத்துலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன், நானும் சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி, இவங்க இந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வச்சு பற்றி பார்க்கலாம். பெக்கிலேச்சுக்கும் மேக்ஸின் டூர்பிக்கும் எக்கச்சக்க தடவை மேட்ச் நடந்துருச்சு. சரி, இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, நெட்டாலியாக்கும் மேக்ஸின் டூர்பிக்கும் ஸ்டோரி இல்லைன்னா கிரியேட் பண்ணணும், அதுக்காக இந்த மேட்சை நடத்திருக்கிறாங்க. ஸோ இந்த மேட்ச் நல்லாவே போய்கிட்டு இருக்குது. மேக்ஸின் டூர்பி சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெக்கிலிச்சை பீட் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் பெக்கிலேஜ் வந்து கரெக்டாக ரிங்கு கிட்ட பார்த்தீங்கன்னா அடிபட்டு கிடக்கிறாங்க. மேக்ஸின் டெர்பி வின் பண்ண போகிறாங்க. நெட்டாலியா அவங்களுடைய கேரக்டரை சேஞ்ச் பண்ணுறாங்க. அப்படி ஹீல் கேரக்டராக மாதிரி பெக்கிலிச்சோடைய காலை தூக்கி அந்த ரோப் மேலே போட்டாங்க. ஸோ ரெஃப்ரி பார்த்துட்டு பெக்கியுடைய கால் வந்து ரோப்பில் தான் இருக்குது, ஸோ இது வந்து செல்லுபடியாகுதுன்னு சொல்லிட்டா. ஏம்மா இப்படி பண்ணா, நீ ஏன் கூட தானே வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங்காக பார்த்தீங்கன்னா அப்படியே மேக்ஸ் டூர்பி பார்க்குறாங்க. அவங்க ஒரு அட்டாக் பண்ணுறாங்க. அண்ட் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட பெக்கி சக்ஸஸ்ஃபுல்லி அவங்களோட உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ரீடைன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா மேக்ஸின் பார்த்தீங்கன்னா நெட்டாலியாவை பற்றி ஏன் அப்படின்னு கேட்டால் திருப்பி அடிக்கிறாங்க. ஏன்டா அடித்தது மட்டும் இல்லாமல் திருப்பி அடிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க போல இருக்குது. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. பெக்கிலிச் பார்த்தீங்கன்னா அவங்க உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்போட அந்த இடத்த விட்டு எஸ்கேப் போயிட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்ட தருணம் ஃபேன்ஸ் மத்தியில் கொஞ்சம் அப்செப்டாக தான் இருந்தது. ஏன்னா இது ஒரு ஸ்டோரியா, இதுக்கு இப்படி ஒரு மேட்சா, இப்படி ஒரு பில்டப் பண்ணணுமா அப்படின்னு தான் இருந்துச்சு. பட் ஆனால் நெட்டாலியாவோட நீண்ட நாள் ரிட்டனுக்கு அப்புறமா ஒரு ஹீல் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னே சொல்லலாம். அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரா ஜெனரல் மேனேஜர் ஏஜே ஸ்டைலை பார்த்தீங்கன்னா பாரு, அவன் கெரியரை கேட்குறான். ஏஜே ஸ்டைலுடைய கெரியர் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். நான் வந்து டபிள்யூ மேனேஜ்மெண்ட்டுக்கிட்ட கேட்டிருக்கிறேன், அவங்க இதை அக்செப்ட் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவு அவங்கள்ட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் பால் ஹேமன் அந்த இடத்துல வந்து ஃபைன் ரூபா எவ்வளோன்னு சொன்னால் நான் கெட்டிட்டு பிரான் பிரேக்கரை கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பிரான் பிரேக்கர் லண்டனோட முடிஞ்சிட்டான். இதுக்கப்புறமா அவனுடைய சஸ்பெண்டை எப்போ கேன்சல் பண்ணணும், எப்போ வைக்கணும் அப்படிங்கிற முடிவு நான் இன்னும் ஐடியா பண்ணலை, அது வரைக்கும் அவன் சஸ்பெண்டே இருக்கட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பால் ஹேமன் சொல்கிறார், நான் வேணால் மேனேஜ்மெண்ட்டுக்கிட்டலாம் பேசுகிறேன்னு, நீ யாருக்கிட்ட வேணாலும் பேசிக்க, எவன்கிட்ட வேணாலும் பேசிக்க, இதுதான் முடிவு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அண்ட் எல் கிராண்டே அமெரிக்கானோஸ் இன்றைக்கி பேக் ஸ்டேஜில் இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அதில் அவர் என்ன சொல்கிறாரு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து ஜோன் ஏவன்ஸ் கூட ஒரு மேட்ச் இருக்குது, இதில் அவனை வந்து வீழ்த்த போகிறோம். அண்ட் மென்ஸுக்கான ராயல் ரம்பிள் இருக்குது, டாக் டீம் டிவிஷன் இருக்குது, இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வாய்ப்புகள் எங்கள் டீமுக்கு வரப்போகுது. ஸோ 2026 அப்படிங்கிறது எங்கள் வருடமாக தான் இருக்க போகுது. இந்த மக்களுடைய குரல் கேட்குதா அப்படின்னு சொல்லும்போது மக்களோட குரல் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல் கிராண்டே எல் கிராண்டேன்னு பாராட்டுறாங்க. அதை பார்த்து அவர் கொஞ்சம் சந்தோஷப்படுறாரு. அண்ட் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஃபின் பேலருடைய கேம் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போது ரெக்கல் ராட்ரிகஸை பார்த்து நீ உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதல்னு சொன்ன, அதோடைய கண்டிஷன் என்னாச்சு? அண்ட் நாங்கள் ரெண்டு பேரும் இதுக்கப்புறமா டபிள்யூடைய டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக சாட்டர்டே மெயின் மோத போகிறோம், வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஃபின் பேலர் வராரு. வரும்போதே தெரியுது பேலர் கிளப் அப்படிங்கிற அவருடைய பழைய டிஷர்ட்டை போட்டுட்டு பழைய லுக்கில் தான் வந்திருக்காரு. ஸோ பேலர் நீ இன்றைக்கி வின் பண்ணணும்னு சொல்லும்போது இது என் ஹோம் டவுன், இதில் கண்டிப்பாக வெற்றி பெற்று ஒரு மூவ்மெண்ட் க்ரியேட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். எஸ், இன்றைக்கி ஃபின் பேலருடைய ஹோம் டவுனில் தான் அவருடைய சாம்பியன்ஷிப்புக்காக மோதுறாரு. ஸோ அதை கொஞ்சம் பெருமையாக சொல்கிறார், இதனுடைய ஹோம் டவுன் அப்படின்னு. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ ரசிகர்கள் மத்தியில் வராரு.
என்ன ப்ரோ வாரம் வாரம் ஜே ஊசோ வராரு, ஈட்டை போடாரு, போயிட்டே இருக்கிறாரு, மேட்ச் எதுவுமே விளையாட மாட்டேங்காருன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை கைஸ். ஜிம்மி ஊசோடைய பொண்டாட்டிக்கு இது 9வது மாதம் ஆக போகுது. ஸோ சொல்ல முடியாது, சில பேருக்கு 8வது மாதமே குழந்தை பிறக்கும், 9வது மாதமும் குழந்தை பிறக்கும். அதனால பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஊசோ தான் ஒய்ஃப் கூட இருக்கிறாங்க. இப்போ அமெரிக்காவில் நடக்குன்னு வைங்களேன், பக்கத்தில் போயிடலாம். இது இன்டர்நேஷ்னல் ஷோவில் யூகேக்கில் போகணும்னா திருப்பி அமெரிக்கா வரும்போது பல நாட்கள் ஆகும். ஸோ பிரச்சனைகள் ஏற்படும். அதனால தான் வெளியூர் ட்ரிப்பை ஜிம்மி ஊசோ கேன்சல் பண்ணிட்டார். சரிங்களா? சரி, இப்போது நம்ம மேட்சுக்கு வருவோம். ரைமஸ்டெரியோ, டிராகன் லீ மற்றும் பெண்டா 3 பேரும் இணைந்து இன்னைக்கு விஷன் டீம் கூட மோத போகிறாங்க. நீ என்னென்ன பிடுங்குற, என்னென்ன மேட்ச் விளையாடுற அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக ஆடம் பியர்ஸ் ஒரு ஸ்டூலை போட்டு உட்காந்துட்டாரு. மேட்சும் நல்லாவே நடக்குது. வழக்கம் போல் உங்களுக்கு தெரியுமே, பாலையா பார்த்தீங்கன்னா பாலையா மாதிரி சில சூப்பர்மேன் வேலையெல்லாம் பண்ணுவார். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரிங்குக்கு மேலே ஏறி குரலி வித்த காட்ட நீ ஏன்டா குறுக்கால வந்துன்னு ராஜேந்திர மேனேஜர் சண்டை போட்டுருக்காரு. பேச்சு வாக்கிலேயே நம்ம லோகன் பால் கையில் ஒரு வெப்பன் வச்சுருப்பார்ல, அந்த வெப்பன் எடுத்து மெதுவாக தேடிக்கிட்ட கொடுக்குறாரு. இது அவர் பார்த்துட்டாரு. ஏமா நான் பாருமா, என்கிட்ட பேசுகிற பேக்கில் இவன் வந்து வெப்பனை கொடுத்து வெப்பன் சப்ளை பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுட்டாரு. அண்ட் அதே மாதிரி ராஜேந்திர மேனேஜரான ஆடம் பியர்ஸ் ஸ்ட்ரைட்டாக தேறிக்கிட்ட வந்து அந்த வெப்பனை பிடுங்கிட்டாரு. அப்புறம் வந்து கேட்குறாரு பாலியம்மன், உனக்கு என்னடா பிரச்சனை, இப்போ எதுக்கு இங்கே வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருக்காங்கல்ல, அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. அந்த வெப்பனை அந்த ரிங்கில் வச்சார், அதை மறந்துட்டார். அந்த வெப்பனை வச்சதே மறந்துட்டார். இதை ரேமன் ஸ்டெடியோ நல்லா நோட்டை விட்டுட்டார். இப்போ லோகன் பால் கிட்டேயும் அந்த வெப்பன் இல்லை, ஆஸ்டின் திரேட்டையும் இல்லை, பால் ஹெமண்ட்டையும் இல்லை, அண்ட் ராஜ் மனுஷன்ல அந்த டேபிளில் இருக்குது. மெதுவாக அதை எடுத்து தேரியுடைய மண்டேலேயே ஒரு போடு, ரெஃபரி பார்க்கல. ஸோ இதை வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட டிராகன்லேயே அவருக்கு ஃபினிஷரை போட்டு எஸ் ஃபைனலி இந்த மேட்ச்சில் மாஸ்கஸ் ரெஸ்லர்ஸான டிராகன் லீ, பெண்டா மற்றும் ரேமஸ் ஸ்டெடியோ வெற்றி பெற்றாங்க. நீண்ட நாளுக்கு அப்புறமா ஒரு விஷன் டீமை ஒரு டீம் பீட் பண்ண தான் நான் பார்த்துருக்குறேன். அதுவும் நம்ம பாலையா இருந்தும் பண்ண முடியலை. அதுதான் மிகப்பெரிய ஹைலைட்ஸ். ஸோ ஃபைனலி இந்த டீமுக்கான ஸ்டோரியை இதோட முடிச்சிருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இல்லாட்டா இன்னும் கண்டினியூ பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த பிரான் பிரேக்கர் வரல, வர வரைக்கும் இந்த ஸ்டோரி இப்படி இழுத்துகிட்டே இருப்பானுங்க போல இருக்குது. நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிஎம் பேக் ஜாக்சன் பேசுகிறாரு. இது ஃபின்பேலோடைய ஹோம் டவுன், எனக்கு நல்லாவே தெரியும். இது சிக்காகோ இல்லை, எனக்கு வரவேற்பு கிடைக்குமான்னு தெரில. பட் ஆனால் நான் கண்டிப்பாக வந்து நீங்கள் போராடுவேன். என்னுடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை நான் ஒரு டிஃபெண்டிங் சாம்பியன் அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமாக இன்னைக்கு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை அகெயின் வந்து நான் ரீட்டைன் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஃபின் பேலர் ஒரு எமோஷனலி ஒரு ஸ்பீச்சை பார்த்தீங்கன்னா பேக் சைடில் கொடுக்குறாரு. இப்போ கொடுத்தது நம்ம சிஎம் பங்குங்க. நான் ஃபின் பேலர்னு சொல்லி தப்பாக பேச சொல்லிட்டேன். நீ என்னைக்கு தப்பாக சொல்லாமல் இருக்கிற, சொல்லாட்டா தானே அதிசயம் தானே, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பேக் சைடில் பால் ஹேமனும் ராஜ் மேனேஜரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
அப்போது அவருக்கு ஒரு கால் வருது. அவர் எதை பற்றி பேசியிருக்காருன்னா ஏஜே ஸ்டைலுடைய மேட்சை பற்றி. இந்த ராயல் ரம்பில் கன்ஃபார்ம் பண்ணலாமா, இப்போ அவர் என் கெரியராக கேட்குறான் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அது காலில் ஏதோ ஒரு ஆன்சருக்கு வந்திருக்குது. அது என்ன ஆன்சர் அப்படிங்கிறது தெரில. சரி நான் ஏஜே ஸ்டைலுக்கிட்டே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளையோட டைம். ரியோ அப்படிங்கிற டீம் தான் இவங்களுடைய டீமோட பேர். ஸோ இது மண்டே நைட் ஆர்டர் ரியோ, நாங்கள் வந்து டேக் டீம் சாம்பியனாக இருக்கிறோம் அண்ட் டேக் டீம் சாம்பியனோட இந்த ராவை ரீல் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சாட்டர்டே மெயின் இவெண்ட்டுக்காக இந்த உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக சேலஞ்ச் பண்ணியிருக்கிற ரக்ஸனே மற்றும் லிவ் மார்கன் வந்துட்டாங்க. நான் பாரு சாட்டர்டே மெயின் இவெண்ட்டில் இந்த டைட்டில் எங்ககிட்ட வரப்போகுது, மீண்டும் த கோட் மூமெண்ட்டை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வாய்க்கா சண்டையாகி மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஒரு கட்டத்தில் ராட்ரிகஸ் வந்து ஹெல்ப் பண்ணதுனால ரியா ரிப்ளையும் சரி அண்ட் அதே மாதிரி இயோஸ்காயும் சரி அட்டாக் பண்ணதுக்கு முயன்றுது. இன்றைக்கி அட்டாக் பண்ணிட்டாங்க. இதுவே சாட்டர்டே மெயின் இவெண்ட்டில் அட்டாக் பண்ணி சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக எல் கிராண்டே அமெரிக்காவுடைய நேரம். எல் கிராண்டே அமெரிக்கானா இருக்கிற எல் கிராண்டே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் ஜிவானி வின்ஸுக்கு அகேன்ஸ்டாக மோத போகிறாரு. நான் ஆல்ரெடி சொன்னேன் ஜிவானி வின்ஸ் வந்து ஒரு ஹைஃப்ளை ரெஸ்லர்ஸ், கோஃபி கிங்ஸ்டன் மாதிரி பறந்து பறந்து அடிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதே மாதிரி இந்த மேட்ச்சில் கொஞ்சம் ஆர்வ கோளாறாக நிறையவே பறந்து பறந்து அடிச்சிட்டாரு. இப்படிலாம் அடித்தா என்ன ஆகும், இன்ஜுரி ஆகும். சரியாக பார்த்தீங்கன்னா கை இடித்து கை நகர்த்த முடியலை. சரி அப்புறமா எல்கிராண்டே மட்டும் ஸ்டேஜில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தார் சும்மா ஒரு பாட்டுக்கு. சரி என்ன தான் ஆச்சு அப்படின்னு பார்த்தா அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு ஜியோனி வின்ஸுக்கு. ஸோ மேட்சை கண்டினியூ பண்ண முடியாது, இந்த மேட்சோடைய வெற்றியாளர் எல் கிராண்டே அமெரிக்கானோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. டபுள்யூக்கு இப்போ தான் ஐயா வந்தேன், அதுக்குள்ளே இன்ஜுரியா, உனக்கு யாரோ கண்ணு வச்சுட்டா. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து பேக் ஸ்டேஜில் ரெண்டு பேரை காட்டுறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா பெய்லி, இன்னொன்று வந்து லைரா வெல்கேரியா. இவங்க ரெண்டு பேருக்குள்ள போன வாரம் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. பட் ஆனால் இப்போ சூதுகமாக பேசி முடிச்சுட்டாங்க. அதில் நிறைய பேருக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, உமன்ஸ் ராயல் ரம்பில் நீ பங்கேற்று செகண்ட் டைமாக நீ வெற்றி பெறு, நான் அதுக்கு துணையாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனது நான் பங்கேற்கணுமா, நீ துணையாக இருக்கேன்னு கேட்கும்போது ஆமாம் நான் துணையாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற சண்டை அப்படி பேச்சுவார்த்தையில் சுகுமுகமாகி ரெண்டு பேரும் கட்டி பிரித்து பிரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ சண்டை முடிஞ்சதுன்னு எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் எப்படி இன்றைக்கி ரா வந்து ஃபின் பேலருடைய ஹோம் டவுனில் நடக்குது. ஃபின் பேலர் வந்து எப்படி ஒரு ஸ்பீச் கொடுக்குற மாதிரி இருப்பார். பேக் ஸ்டேஜில் சொல்கிறாரு, இது என்னுடைய ஹோம் டவுன், நான் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணேன், என்னுடைய கெரியரை தொடச்சிட்டேன், இப்போது மீண்டும் வந்து அந்த டைட்டிலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிருக்குது, இதை வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என்னுடைய 10 இயர்ஸ் கோல். ஸோ மீண்டும் அந்த டைட்டில் என்கிட்ட வரப்போகுது, ஸோ மீண்டும் நான் வந்து சாம்பியன் ஆக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபின் பேலர் சொல்கிறாரு. எனக்கு என்னமோ ஃபின் பேலருடைய அந்த ஸ்டோரி வந்து ஜே ஊசோடைய ஸ்டோரி மாதிரி ஆகுது. நான்லாம் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வின் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு மூமெண்ட் ஆகுது. அண்ட் அதே மாதிரி இன்றைக்கி பாலிமனுடைய கதையும் அவரோட டீமுடைய கதையும் பெண்டா, ரே ஃபீனிக்ஸ் மற்றும் டிராகன் லீ முடிச்சிட்டாங்க. அதை பற்றி ஸ்பீச் பேசுனது மட்டும் இல்லாமல் அங்கே பாலியம்மனுக்கு மண்டை மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்து 4 பேரும் பார்த்திங்கன்னா நாலா பக்கமும் கிழிச்சி பாலியம்மனை வெறுப்பேற்றுறாங்க.
ஐயா பாலியம்னு உன்னை சுற்றி சுற்றி விரோதிகளாக இருக்கிறாங்க ஐயா, விரோதிகளாக இருக்கானுங்க. அண்ட் பாலியமனும் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கருடைய சஸ்பெண்டை கேன்சல் பண்ணியா அப்படின்னு கேட்டாலும் மொட்டை பையன் பார்த்தீங்கன்னா முடியாது மண்ணா அப்படிங்கிற மாதிரி கட் அண்ட் ரைட்டாக இருக்கார். முடியாதுன்னா முடியாது, நான் மேனேஜ்மெண்ட் வேணாலும் பேசிக்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவங்க போகிற போக்க பார்த்தா பல நாட்கள் பிரான் பிரேக்கரை வரவிடாமல் தடுத்து நிறுத்திடுவானுங்க போல இருக்குது. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. அண்ட் ஏஜே ஸ்டைல் கேட்காரு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது ஓகே மேனேஜ்மெண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, பட் இருந்தாலும் இதோட கெரியர் இந்த 2026 உடைய லாஸ்ட் மேட்ச், இதில் நிறைய நல்ல நல்ல மேட்ச்லாம் விளையாடணும்னு நினச்சிருப்பேன். ஸோ அதனால் பார்த்துரு அப்படிங்கிற மாதிரி ஆடம் பேர் சொல்றாரு. ஸோ அவரும் ஓகே அப்படிங்கிற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டாரு. அண்ட் அதுக்கப்புறத்தியாக அடுத்த பேப்பரையும் WW பேப்பரையும் சாட்டர்டே மெயின் இவெண்ட் அதில் என்ன கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். Randy Orton, Trick Williams, Sami Himbis, Sami Zayn அகேன்ஸ்டான ஒரு ஃபேட்டல் 4 வே வருது undisputed universal championship and Royal Rumble இவங்களுக்கான ஒரு குவாலிஃபை மேட்ச் இருக்குது. Women's tag team championship Riho versus Liv Morgan Raquel பேசுக்காங்க ஒரு மேட்ச் இருக்குது. அண்ட் கோடி ரோட்ஸ் விசஸ் ஜேக்கப் ஃபாட்டுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடக்க போகிற சாட்டர்டே மெயின் இவெண்ட்டில் நடக்க போகிற மேட்ச். அதை அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ் பண்ணி காட்டவும் செய்கிறாங்க. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், பேக் சைடில் ஆஸ்கா மற்றும் கேரிசன் பயங்கரமாக சண்டை போடுறாங்க. நமக்கான டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு பல முறை கிடச்சிருச்சு, அது ஒன்றால் தோற்று போயிட்டேன் கேரி அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கத்துவாங்கல்ல, அப்படி கத்துறாங்க. கேரிசைனும் அப்படியே பயந்து ஒரு மூலையில் இருக்கிறாங்க. கேரிசைனுக்கும் ஆஸ்காக்கும் ஒரு பிரேக்கப் ஸ்டோரியில் என்ன டபிள்யூ பார்த்தீங்கன்னா பேக் சைட்லேயே காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆஸ்கா ஒரு சிங்கிள் கேரியர் சாம்பியன் தான், அவங்கள எவ்வளோ நாள் தான் டேக் டீமில் வச்சுக்க முடியும், அதனால் இப்படி காட்டுறாங்க போல இருக்குது. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலு வந்து அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கிட்டார். அவர் சொன்னார்ல, அவனுடைய கெரியரை வந்து நீ இழக்க வேண்டியது இருக்கும், ஒத்துக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது ஏஜே ஸ்டைல் ஒத்துக்கிட்டார். ஓகே நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். ஸோ அவரும் கையை கொடுத்து அக்செப்ட் பண்ணியாச்சு. இது அஃபிஷியலி கன்ஃபார்ம் ஆயாச்சு. And main event CM Punk versus Finn Balor. CM Punk வந்துட்டார், ஃபின் பேலருக்காக காத்துட்ருக்காரு. ஃபின் பேலர் தன்னுடைய பழைய தீம் மியூசிக்கில் ஓஜி ஏரால இருக்கிற மாதிரி வந்தார். அதை பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு ஃபின் பேலருக்கு கிடச்சிது. அண்ட் ஃபின் பேலர் இன்றைக்கி மேட்சை தவிடுபடி ஆக்கிட்டார். ஃபின் பேலர் சாம்பியன் ஆக மாட்டாரா அப்படிங்கிற எண்ணம் எல்லார் மத்தியிலும் இருந்தது. பட் நான் காலக்கேடு, நமக்கு தெரியும் யார் வெற்றி பெறுவார்னு. எஸ், சிஎம் பாங் அகைன் அவருடைய டைட்டில் சக்ஸஸ்ஃபுல்லி இன்றைக்கி ரீடைன் பண்ணிட்டாரு. CM Punk the still champion. But இருந்தாலும் கண்டிப்பாக இது ஒரு மூமெண்டம். 10 வருஷ உழைப்பு இன்றைக்கும் வீணாயிருச்சு. அதை நினைக்கும் போது வருத்தமாக தான் இருக்குது. ஸோ ஃபின் பேலர் தோத்துட்டார். அண்ட் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபின் பேலருக்கு சிஎம் பாங் கட்டிப்பிடிச்சி கை கொடுத்து ஒரு மூவ்மெண்ட் பண்ணுறாரு. ஏன்னா இன்றைக்கி முடிஞ்சிருக்குது, பட் ஆனால் கண்டிப்பாக நீ ஒரு நாள் சாம்பியன் ஆவே அப்படிங்கிறது சிஎம் பாங்குக்கும் தெரியும்ல. அதனால் கட்டி பிடிச்சி கையெல்லாம் கொடுத்து வழி அனுப்பி விடுறாரு. இன்றைக்கி ஃபின் பேலர் அவருடைய ஹோம் டவுனில் சாம்பியன் ஆகலை. இப்படி ஒரு சோகமான எண்டிங்கோட இன்றைக்கி ராவை முடிச்சுக்கிறாங்க. ரா இன்னைக்கு வழக்கம் போல் சுமாரான ஷோ தான். உங்களோட ரேட்டிங்கை கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மெயின் ஈவெண்ட் சூப்பராக இருந்தது. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.